ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Moon Ickon பாலா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவோடு எதிர்பார்த்த நம்மளோட KPY Bala அவர் படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷெரீப் சார் தான் வந்து காந்தி கண்ணாடி இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறார். இந்த படம் கதையை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி பாலா அவருக்காக வந்து வந்து ஆரம்பிச்ச இந்த ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்த தேட்டர்ல வந்து ஆல்மோஸ்ட் தேட்டரே வந்து ஃபுல்லா இருக்கு. ஒரு நியூ கம்மருக்கு வந்து ஒரு ஹீரோவா வந்து இருக்கிற இந்த படம் வந்து ஃபுல்லா வந்து வந்திருக்கிறதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா பாலா மேல வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கையும் அவருக்கு ஒரு நன்றி கடனா எல்லாரும் மக்கள் வந்து பண்ணணுன்றது தான் நான் வந்து அந்த வந்து தேட்டர்ல வந்து பார்த்தேன். இந்த படத்தோட கதை வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட Balaji Sakthivel சாரும் அர்ச்சனா மேடம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்காங்க. அவங்களோட ஏர்லியர் டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஊர்ல வந்து லவ் பண்ணி ஊர்ல ஒத்துக்காததுனால அவங்க வந்து இப்ப சென்னையில வந்து வாழ வந்துட்டாங்க. இப்போ அந்த சென்னையில வந்து ஒரு அந்நிய தம்பதிகளா வந்து அந்த காலத்தை கலந்துட்டு இருக்கும்போது ஒரு சீன்ல வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா மேடமுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஆசை வருது, நமக்கும் வந்து ஒரு 60ஆம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற அந்த ஆசையை வந்து நம்ம Balaji Sakthivel சார்கிட்ட சொல்றாங்க. இந்த Balaji Sakthivel சார் வந்து கண்டிப்பா நம்ம வந்து ஒய்ஃப் வந்து இவ்வளவு ஆசையா அந்த விஷயத்த கேட்டிருக்காங்களே, அவங்களுக்கு கண்டிப்பா வந்து இந்த 60ஆம் கல்யாணம் நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை தோணும் போது பிளாஷ்பேக்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்னென்ன சின்ன சின்ன விஷயம் சொன்னாங்க, என்னென்ன பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சொன்னாங்க அப்படின்ற கல்யாணம் பண்றதுக்கு அவர் வந்து முடிவு பண்ணிட்டாரு. இந்த கல்யாணத்தை வந்து யார் மூலியமா பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா நம்ம பாலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. பெரிய பெரிய ஈவெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கும்போது Balaji Sakthivel சார் வந்து நம்மளோட பாலா கிட்ட வந்துட்டு இந்த கல்யாணத்தை நீங்க தான் இந்த 60ஆம் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசையில எஸ்டாப்ளிஷ் பண்ணி போடும்போது பாத்தீங்கன்னா 52 லட்சத்துக்கிட்ட வந்து அந்த எஸ்டிமேட் வருது. இந்த 52 லட்சம் செலவு பண்ணி பாலா சக்திவேலும் அர்ச்சனா மேடமும் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுவாங்களா, 60ஆம் கல்யாணம் பண்ணுவாங்களா, Balaji Sakthivel சாரும் பாலாவும் வந்து இந்த காசை எப்படி ரெடி பண்றாங்க அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. இந்த படம் வந்து கதையை வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு எப்பவுமே நம்ம சொல்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஆடியன்ஸ்க்கு வந்து கனெக்ட் ஆகிற எந்த ஒரு சீனுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக்சஸான படம்னே சொல்லலாம். இந்த காந்தி கண்ணாடி இந்த படத்தை இப்ப வெளியே வந்ததாகட்டும், பாலா எப்படி நடிச்சிருக்கிறாரு, பாலா எப்படி நடிச்சிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. பாலா வந்து இந்த படத்துக்கு வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கும் தெரியுது அவரோட மீட்டர் என்ன அப்படின்ட்டு. நம்ம இப்ப ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் அதிகமா இறங்கக்கூடாது அப்படின்னு தெளிவா தெரிஞ்சு அவருக்கு என்ன ஸ்மூத்தா வருமோ அது சூப்பரா பண்ணியிருக்காரு. பட் இந்த படத்தை வந்து முக்கால்வாசி வந்து ஆக்குப்பை வந்தது வந்து பாத்தீங்கன்னா Balaji Sakthivel சாரும் அர்ச்சனா மேடம் தான். இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருக்குது. அதுவும் பாலா சக்திவேல்லாம் சும்மா அசால்ட்டா மிகப்பெரிய சீன்ஸ்லாம் தூக்கி சாப்பிட்டாரு. ஆனா அவர் அவ்வளவு தூரம் படம் ஃபுல்லா நடிச்சது வந்து பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா மேடம் வந்து சூப்பரா அது வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். அது சின்ன சீனாகட்டும் அதுல வந்து இருக்கிற எமோஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து கண் கலங்க வச்சிருக்குன்னு தான் சொல்லலாம். மெயினா வந்து டைரக்டருக்கு ஏன் இது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல படம்னா அந்த படத்துக்கு யார் யார் தேவையோ வந்து அது சூப்பரா எடுத்திருக்கிறாங்க.
மிகப்பெரிய பிரம்மாண்டம்லாம் இல்லைங்க. ஆனா எடுத்திருக்கிற சீன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பக்கா கிளாரிட்டியாவே படம். இந்த படத்துக்கு வந்து முக்கிய காந்தி கண்ணாடி அந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா பாலா வந்து அவரு இந்த படத்துல ஹீரோவா நடிச்சனாலதான் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்கா கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனா உள்ள வந்து பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா டைரக்டர் தான் பார்த்து மிகப்பெரிய ஹீரோன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா படத்துல வந்து மேக்கிங் வந்து எல்லாமே சூப்பரா எடுத்திருக்கிறாங்க. நம்ம எல்லாமே பார்த்த சீன்ஸா இருந்தா கூட படத்தோட மேக்கிங் வந்து சூப்பரா எடுத்திருக்காங்க. ஸ்கிரீன் பிளே நல்லா இருக்குது. படத்துல மெயினா மியூசிக் வந்து பாராட்டி ஆகணும். ஏன்னா நிறைய சாங்ஸை வந்து நம்ம காதுல கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால விஷுவல் ஓடிக்கிட்டே இருக்கு. இது சூப்பரா சொல்ல எடிட்டிங் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து சிங்க்ரனைஸ் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. படத்துல எல்லாமே சூப்பரா அமைச்சிருக்குன்னு சொல்லலாம். படத்துல நல்ல எமோஷன்ஸ் வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து சூப்பரா கேரி ஆயிருக்குன்னு சொல்லலாம். நம்மளோட KPY பாலாவோட கவுண்டர் காமெடி வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே வந்து கை கொடுத்துருக்க படம். ஆக மொத்தத்துல வந்து படம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கான ஒரு படமா வந்து படம் அமைஞ்சிருக்குது. இது எல்லா வயசு கேட்டகரியும் போய் பார்க்கலாம். பாலாக்கு ஒரு நல்ல ஓப்பனிங் படமாவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு நல்ல டீம் வந்து நம்ம சினிமாவுக்கு கிடைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் Moon Ickon Bala.